நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, எப்பா அந்த குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம் இது. இப்ப நீங்க no, I completely condemn this, I completely condemn this.
இல்ல, நான் அதுக்காக அந்த
அது எப்படி நீங்க பேச முடியும்? ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா? நீங்க ஒரு ஷெல்டர் அமைக்கிறது சம்பந்தமா இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி கேக்குறீங்க, சரியா? ஏதோ ஒரு நாய்க்கே உங்களுக்கு இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா, என் சொந்த பிள்ளைய பாதுகாக்கிறதுக்கு நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லையா?
அப்சல்யூட்லி.
கண்ணில் பார்க்காத ஏதோ ஒரு நாய்க்கே இவ்வளவு பாதிப்பு வருங்கிறதுக்கு நீங்க இவ்வளவு கேள்வி அரசாங்கத்தை கேட்பீங்கன்னா, என் புள்ள ஸ்கூலுக்கு போயில கடிச்சிருது, வயசானவங்கள கடிச்சிருது. என் ஆறு வயசு புள்ளைய நான் ஆட்டோல கூட்டி போறப்போ ஒரு நாய் குறுக்க வந்து என் புள்ள செத்து போச்சுன்னு கேட்கிற ஒரு அப்பாவுக்கு அக்கௌண்டபிளா கவர்மெண்ட் இருந்தாகணும், இருக்கும், இருந்து ஆகலைன்னா பிரச்சனை தான். உலகிலேயே அதிகமான ரேபிஸ் பாதிப்பு இருக்கும் நாடு இந்தியா. அதை விட முக்கியம், இந்தியாவில தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கு ரேபிஸ் பாதிப்புல. அது ஒன்னு ரெண்டு பேர் அல்ல. உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே?
ஆமா,
ஓகே, அது யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்திப்பீங்களா?
கண்டிப்பா முடியாது.
பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல பணக்காரர்கள் அஃப்ளூவன்ட் பீப்புள் எவ்வளவு பேர்?
கரெக்ட்.
பெரும்பாலும் கிடையாது.
பெரும்பாலும் கிடையாது. ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு?
ஆஹ் அ- அதுக்கு அடுத்த பட்ச மக்களுக்கு இருக்கு.
அடுத்து அதான் ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே?
மிடில் கிளாஸ் தான் சார். அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
என்ன, ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாவது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, அது அது பாயிண்ட் நான் சொல்லவே வரலப்பா.
அதான் பாயிண்டே. நான் அதை தான் பாயிண்டாவே வைக்கிறேன். நான் அதான் பாயிண்டாவே வைக்கிறேன்.